Skypix நேயர்களுக்கு அன்பு வணக்கம். என்னது, இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி மூட போறாங்க? என்னங்க அது இப்படி சொல்லிட்டாங்க? இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனில நல்லா தானே போயிட்டு இருந்தது, இவங்க எடுக்கிற படம் எல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டா தானே இருக்கு, ஏன் இந்த திடீர் முடிவு அப்படின்னு கேட்க தோணுது இல்ல? அது என்ன கம்பெனின்னு வாங்க பார்க்கலாம். வேற ஒண்ணும் இல்லைங்க, லைக்கா ப்ரொடக்ஷனை தான் கூடிய சீக்கிரம் மூட போறேன்னு சொல்லியிருக்காங்க. லைக்கா ப்ரொடக்ஷன் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் ஆகுதுங்க அவங்க ஸ்டார்ட் பண்ணி. அவங்க கம்பெனில எடுக்கிற எல்லா படமும் பாத்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட் தாங்க ஆகும். அதுலயும் அவங்க கொடுக்குற ஒவ்வொரு படமும் பாத்தீங்கன்னா பெரிய பிரம்மாண்டமாகவும் பெரிய பட்ஜெட் படமா வந்தாங்க எடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு கம்பெனிக்கு ஏன் இந்த சோதனையும் தெரியலங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா லைக்கா ப்ரொடக்ஷன் கம்பெனியோட ஓனர் யார் பாத்தீங்கன்னா சுபாஸ்கரன் அல்லிராஜா. இவர் கிட்டத்தட்ட நிறைய படங்கள் எடுத்து ஹிட் கொடுத்திருக்காரு. தமிழ்ல மட்டும் இல்ல, மலையாளத்திலும் தெலுங்குலயும் நிறைய படங்கள் வந்து எடுத்து பண்ணிருக்காங்க. இவங்க படம் ப்ரொடியூஸ் மட்டும் பண்றது இல்லாம டிஸ்ட்ரிபியூஷனும் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி நல்லா ஓடிட்டு இருந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி தாங்க லைக்கா ப்ரொடக்ஷன். இந்த லைக்கா ப்ரொடக்ஷன் கம்பெனில பாத்தீங்கன்னா ரஜினி, கமல், அஜித், விஜய் எல்லாரையும் வச்சு நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல பாத்தீங்கன்னா ஞானவேல் பிலிம் கம்பெனி மூலியமா இவங்க பிரிவும் சந்திப்போம் என்ற படத்தை ஃபர்ஸ்ட் ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஐங்கரன் பிலிம் இந்திய ப்ரொடக்ஷன் கம்பெனியோட சேர்ந்துட்டு லைக்கா ப்ரொடக்ஷனும் கத்தி என்ற படத்தை எடுத்தாங்க. இந்த படத்துல பாத்தீங்கன்னா நம்ம விஜயும் சமந்தாவும் நடிச்சிருப்பாங்க. ஏ ஆர் முருகதாஸ் தான் டைரக்ட் பண்ணிருப்பாரு. இந்த படம் அந்த அளவுக்கு சூப்பரா ஓடுச்சு. அதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா நிறைய படங்கள் இவங்க எடுத்துக்கிட்டே வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்துல கூட பாத்தீங்கன்னா எந்திரன் படத்தை எடுத்தாங்க. சங்கர் தான் டைரக்ஷன் பண்ணாரு. அந்த படத்தோட வெற்றி கூட்டணியை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல டூ பாயிண்ட் ஓ என்ற படத்தையும் எடுத்தாங்க, செகண்ட் பார்ட். இதுலயுமே லைக்கா ப்ரொடக்ஷன் தான் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா பொன்னியின் செல்வன் ஒன்னும் டூவும் எடுத்தாங்க. பொன்னியின் செல்வன் படத்துல பாத்தீங்கன்னா நம்ம மணிரத்னம் சார் தான் டைரக்ட் பண்ணிருப்பாரு. மணிரத்னம் தன்னோட ஓன் ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சிருக்காரு, அதாவது மெட்ராஸ் டாக்கீஸ் என்ற கம்பெனி. அதனோட சேர்ந்து லைக்கா ப்ரொடக்ஷனும் இணைஞ்சுதான் பொன்னியின் செல்வனும் டூவும் எடுத்தாங்க. இந்த படம் கிட்டத்தட்ட ரொம்ப பிரம்மாண்டமாகவும் பெரிய பட்ஜெட்லயும் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா indian two படமும் லைக்கா ப்ரொடக்ஷன் தான் எடுத்திருக்காங்க. இந்த படம் இந்த மாசம் பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்துக்கு கூட பாத்தீங்கன்னா பெரிய பட்ஜெட் தான் செலவு பண்ணிருக்காங்க லைக்கா ப்ரொடக்ஷன். அது மட்டும் இல்லாம அஜித் நடிக்கிற விடாமுயற்சி படமும் இவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க. வர அக்டோபர் மாசம் வேட்டையன் படமும் ரிலீஸ் ஆகுது. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்ச வேட்டையன் படத்தை கூட இவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க. இந்த படம் அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக போது நம்ம எல்லாருக்குமே தெரியும் தானே. இப்படி எல்லா முன்னணி டைரக்டர்ஸ் எல்லாம் வச்சு நல்ல படம் கொடுத்த லைக்கா ப்ரொடக்ஷன் திடீர்னு அந்த கம்பெனியை மூட போறதா ஒரு பேச்சு அடிபடுதுங்க. அது ஏன்னா எங்களுக்கு பெரிய லாஸா இருக்கு, நாங்க பெரிய பெரிய பட்ஜெட் படம் எடுத்திருக்கோம், அந்த படத்தினால எங்களுக்கு கிட்டத்தட்ட நாங்க எதிர்பார்த்த ஷேரிங் எங்களுக்கு வரல, எங்களுக்கு லாபமே வரல, எங்களுக்கு லாஸ்ல தான் போயிட்டு இருக்கு. அதனால நாங்க இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியை க்ளோஸ் பண்ணிட்டு எங்களுக்குன்னு வேற ஒரு யூடியூப் சேனல் இருக்கு, அந்த யூடியூப் சேனலை நாங்க சேட்டலைட் டிவியா கன்வெர்ட் பண்ண போறோம். சோ எங்களோட ஃபுல் ஃபோக்கஸும் பாத்தீங்கன்னா அந்த யூடியூப் சேனல் டெவலப் பண்றதுல நாங்க இருக்கோம்னு சொல்லிட்டு லைக்கா ப்ரொடக்ஷன்ல இருந்து இந்த மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் லைக்கா ப்ரொடக்ஷன் மூடப்படுமா இல்ல அடுத்த படத்தோட வெற்றியை தொடர்ந்து இந்த கம்பெனி ரன் ஆகுமான்னு பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த நாளுக்கான இந்த நியூஸோட நான் கிளம்புறேன். நாளைக்கு வேற ஒரு நியூஸோட உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நம்ம சேனலை ஸ்டே டியூன் பண்ணுங்க. பாய்.